பொங்கி எழுந்த பெண் கவுன்சிலர் அமைச்சருடன் வாக்குவாதம், திமுகவில் உச்சக்கட்ட சலசலப்பு. கோவை மாநகராட்சி மேயர் தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற கூட்டத்தில் கட்சிக்காக ஐம்பது ஆண்டுகள் கடுமையாக உழைத்த தனக்கு மேயர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கவில்லை என அமைச்சர் கே என் நேருவிடம் திமுக பெண் கவுன்சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக அமைச்சர் நேரு முன்னிலையில் பெண் கவுன்சிலர் கொந்தளித்தது உட்கட்சி பூசல் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தி சிரிக்க தொடங்கிவிட்டது என அரசியல் விமர்சகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் சமீபத்தில் தனது பதவியை ராஜினாமா செய்தார். உடல் நலம் மற்றும் சொந்த காரணங்களுக்காக பதவியை ராஜினாமா செய்வதாக தெரிவித்தாலும் மேயராக பொறுப்பேற்றது முதலே இவருக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவியது. இந்த நிலையில் கோவை மாநகராட்சியின் மேயர் பதவிக்கான தேர்தல் நடைபெற்றது. தேர்தலுக்கு முன்பாக தனியார் பள்ளி கூட்ட அரங்கில் அமைச்சர்கள் கே என் நேரு, முத்துசாமி ஆகியோர் கவுன்சிலர்களுடன் சிறப்பு கூட்டம் நடத்தினர். கூட்டம் நடைபெறுவதற்கு முன் மாநகராட்சி புதிய மேயர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவோம் என அறுபத்து மூன்றாவது வார்டு திமுக கவுன்சிலர் சாந்தி முருகன் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் இறுதி நேரத்தில் அவரது மேயர் கனவு தகர்ந்தது. இதனால் மாமன்ற அலுவலகத்திற்கு சோகத்துடன் வருகை தந்தார் சாந்தி முருகன். அப்போது அமைச்சர் முத்துசாமி கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென குறுக்கிட்ட சாந்தி முருகன் நிதி ஒதுக்காததால் தங்களின் வார்டு பகுதிகளுக்கு செல்ல முடியவில்லை எனவும் எந்த பணிகளும் செய்ய முடியவில்லை எனவும் தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார். இதனை கண்டு பதறி போன அமைச்சர் நேரு அமைச்சர் முத்துசாமி வைத்திருந்த மைக்கை பிடுங்கி திமுக பெண் கவுன்சிலரை பார்த்து உட்காருமா என கூற அதனை பொருட்படுத்தாமல் சாந்தி முருகன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். இதனால் கடுப்பான அமைச்சர் தனது குரலை உயர்த்தி உட்காருமா உட்காருமா என மிரட்டும் தொனியில் பேசினார். அப்போது அரங்கில் இருந்த உறுப்பினர்கள் பெண் கவுன்சிலரை கட்டாயப்படுத்தி அமர வைத்தனர். இதனால் அரங்கில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கண்ணீருடன் அவர் கூட்ட அரங்கை விட்டு வெளியேறினார். மேலும் மேயர் தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்படுவேன் என எதிர்பார்த்த தனக்கு ஏமாற்றமே மிஞ்சியதாகவும் கட்சிக்காக பல ஆண்டுகள் கடுமையாக உழைத்து தேய்ந்து விட்டதாகவும் திமுக பெண் கவுன்சிலர் சாந்தி முருகன் கண்ணீர் மல்க தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சும்மா ஒன்றும் வரவில்லை, இதை அனைத்தும் பார்த்து அமைதியாயிருக்க முடியாது எனவும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். முன்னதாக நாற்பத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் மீனா லோகோவும் கண்ணீர் விட்டு அழுதபடி கூட்டத்தில் கலந்து கொண்டார். மேயர் வேட்பாளராக தான் அறிவிக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையில் இருந்த அவர் கட்சி தலைமை மற்றும் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் இருபத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் ரங்கநாயகி புதிய மேயர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதனால் மேயர் பதவி கனவில் மிதந்து ஏமாற்றமடைந்த பெண் கவுன்சிலர்களும் வேறு வழியின்றி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயருக்கு சோகத்துடன் வாழ்த்து தெரிவித்துச் சென்றனர். ஏற்கனவே உட்கட்சி பூசல் காரணமாக கோவை மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் தற்போது புதிய மேயர் பதவியேற்கும் முன்னரே பெண் கவுன்சிலர் ஒருவர் அமைச்சர் முன்னிலையில் தனது அதிருப்தியை கொட்டி தீர்த்ததால் திமுக தலைமை கவலையில் ஆழ்ந்திருக்கிறது.
ஆ அம்மா, இந்தம்மா, கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருமா, உட்காருங்க, உட்காருங்கம்மா, நான் பேசுகிறேம்மா, நான் சொல்கிறேன் கேளுங்க. அம்மா உட்காருமா, உட்காருங்கம்மா. லிஸ்ட்டில் நாங்கள் நீங்கள் பொதுவாக தெரிஞ்சுங்க, மாநகராட்சியில் நீங்கள் இருக்கிற மாதிரி எப்படி நீங்கள்லாம் உறுப்பினர்களாக வந்தீங்களோ அது மாதிரி நான் சேர்மனாக இருந்து தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த காலத்தில் உள்ளாட்சியில் எவ்வளோ பணம் ஒதுக்குனாங்க, கடந்த காலத்தில் நம்முடைய ஆட்சியில் எவ்வளோ பணம் ஒதுக்குனாங்க, இப்போடைய நம்முடைய தளபதி அவர்கள் நமக்கு எவ்வளோ பணம் ஒதுக்கியிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு சொல்லுங்க. அங்கேருந்து என்கிட்ட வரும்போது கேட்குறார், நீ கோவைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கி கொடுத்துருக்க ரோடுக்கு அப்படின்னு. இல்லைண்ணே நூறு கோடி ரூபா கொடுத்துருக்கோம்ண்ணே. நூறு கோடி பத்தாது, முந்நூறு கோடி ஒதுக்குன்னு சொன்னது முதலமைச்சர் சொன்னார். நான் சொன்னது இதெல்லாம் வந்து உண்மையை பேசுனது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, வேலை நடக்கப்பட்டிருக்கிறது.
ஏறுக்கா, வண்டி ஏறுக்கா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.